Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம சொரக்காய் தட்டைப்பயிறு வச்சு ஒரு பிரியாணியும் கூடவே அதுக்கு ஒரு முட்டை தொக்கும் தான் நம்ம பண்ண போகிறோங்க. இன்றைக்கி செய்ய போகிற சொரக்காய் பிரியாணிக்கு சொரக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் முத்தலாக இருந்தால் சீவிடுங்க. அதுக்கப்புறம் தட்டைப்பயிர் வந்து நான் ஒரு மூணு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். லேசாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சிங்கன்னா போதும். அப்புறம் பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தேங்காயை நம்ம தனியாக அரைச்சி கொஞ்சமாக பால் எடுத்துக்கிறோங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, அஸ் யூஷுவல் எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தட்டைப்பயிறு ஒரு அடுப்பில் வேக போட்டுடலாங்க. அரிசிக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினாவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் விட்டால் இந்த பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பாலும் எடுத்தாச்சுங்க. தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இதுக்கடையில் முட்டை தொக்குக்கு தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன். முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சிடலாம். ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடலை எண்ணெய் விட்டுக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். சோம்பு தாளிச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கிட்டேன். எங்களோட Sarasus food products biryani masala சேர்க்குறதால நான் பட்டை கிராம்பெல்லாம் சேர்க்கலை. இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இதில் சேர்த்தாச்சுங்க. ரெண்டு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வர்றதுல தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசால் சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரம் அவங்கவுங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம காய் சேர்க்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலையும் சேர்த்துடலாம். அதாவது வெங்காயம், கொத்தமல்லி, புதினா அரைச்ச கலவையை இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு இதுவும் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. கூடவே கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துடலாங்க. சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க.
இப்போது நம்ம காய் சேர்த்து வதக்கிட்டுருக்க இந்த மசாலாவும் நல்லா சுருண்டு வதங்கி வரணுங்க. வதங்குறதுல தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற காராமணி சேர்த்துடலாங்க. அதாவது ஊர்லெல்லாம் நம்ம தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தட்டைப்பயிறு சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி விடலாம். நான் தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்து தான் இன்றைக்கி நான் ஊற்றுறேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துட்டேங்க. அவ்வளோதான், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் பார்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடியை ஜஸ்ட்டு சும்மா தான் வைக்கிறேன், நான் வந்து வெயிட் போடலை. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வந்துடும். அந்த அரிசியும் தண்ணியுமா சேர்ந்து ஒரு கொலகொலா பக்குவம் வரும். இந்த ஸ்டேஜில் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிருக்கேங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கு தேவையான அளவு எல்லாமே சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவுக்கு நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவிட்டு இப்போ இந்த மாதிரி மட்டப்படுத்தி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டுடலாம். வெயிட் வச்சதுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சிடணுங்க. அடுப்பை நல்லா குறைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்குமே நம்ம விடலாம். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து உடனே திறக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் திறக்கணும். சவுண்டெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், உதிர் உதிராக வந்துடும் இந்த மாதிரி. அதாவது சவுண்டு விடாமையே வந்து இப்போ நமக்கு சொரக்காய் தட்டைப்பயிறு பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கீழேருந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டணும். அதே சமயத்தில் குழையாமல் பெரட்டி விடணுங்க. அடியெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி உதிர் உதிராக வந்துருங்க. சாதாரணமாக நம்ம சொரக்காய் சாதம் செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காய் தட்டைப்பயிறு பிரியாணி ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக நம்ம முட்டை தொக்கு செய்கிறதுக்கு தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக சோம்பு எடுத்திருக்கேங்க. ஒரு நாலு முந்திரி எடுத்திருக்கேன். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சோம்பு தாளிச்சிருக்கேங்க. பெரிய வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். அதே சமயத்தில் வந்து செவந்து வரக்கூடாது. கண்ணாடி பதம் வதங்கினா இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு தேவையான பொடி வகைகள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. கறிக்குழம்பு தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இந்த கறிக்குழம்பு தூள்லேயும் காரம் இருக்கும், அதனால் நம்ம தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு இது நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அந்த தண்ணி விடும்போது கொஞ்சம் நல்லா கொழகொழா பக்குவத்தில் நல்லா வதங்கி வந்துடும்.
இப்போ முட்டை தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இது வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சுண்டி வரணும். அதாவது இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு இதில் நம்ம தேங்காய் கலவை அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா பெரட்டி விட்டுறலாம். நீங்கள் தேங்காய் சேர்க்காமலே கூட இந்த முட்டை தொக்கு செய்யலாங்க. தேங்காய் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வரும்போது இப்போ நம்ம முட்டையை பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதை தான் இதுக்குள்ளே சேர்க்குறோம். அப்போ தான் வந்து மசாலெல்லாம் உள்ளே போகும். இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு முட்டையாக இப்போ இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இன்றைக்கி நான் வந்து ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். அந்த முட்டை மேலே அப்படியே நம்ம எல்லாத்தையுமே மசாலா கொஞ்சம் எடுத்து போட்டுடலாம். நம்ம கரண்டியால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா எடுத்து போட்டு அப்படியே முட்டை உடையாமல் நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கணுங்க. அப்புறம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இதை வந்து நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு பாருங்கள், இப்போ சுருளை வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தோடனே இறக்கியாச்சுன்னா நம்மளோட முட்டை தொக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியால் தூவிக்கலாம். இன்றைக்கி சொரக்காய் தட்டைப்பயிறு பிரியாணி கூடவே ஒரு முட்டை தொக்கு கூடவே வெங்காய பச்சடி எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நம்ம கூடவே ஒயிட் ரைஸ் வச்சுட்டு கொஞ்சம் ரசம் வச்சுட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. என்னோடய Sarasus Samayal வீடியோவில் நான் வந்து சொரக்காய் தட்டைப்பயிறு சாதம் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். அந்த லிங்க்கும் இதில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த சொரக்காய் தட்டைப்பயிறு சாதம் வந்து எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த சொரக்காய் தட்டைப்பயிறு சாதம் முட்டை தொக்கு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.